மன்னர் காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும், அந்த காலத்துல இருந்து ஒரே ஒரு போட்டி தமிழகத்தில் பாரம்பரியம் விட்டு தொன்று தொற்று வருதுன்னா அந்த ஒரே போட்டி மாமியார் மருமகள் போட்டி தாங்க. ஆமா, மாமியார் மருமகள் போட்டி தான் எவர் கிரீன். நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு ஊர்ல மருமகள் ஒரு பிச்சைக்காரனை கூப்பிட்டு 10 ரூபா பிச்சை போட்டாங்க. உடனே மாமியார்காரங்க, நேத்தி வந்த புள்ள இந்த குடும்பத்துக்கு 10 ரூபா பிச்சை போடுது, மாமியார் கெத்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த பிச்சைக்காரியை கூப்பிட்டு 50 ரூபா பிச்சை போட்டு மாமியார் கெத்தை நிரூபிச்சிட்டாங்க. தீபாவளி பண்டிகை வந்தது, மருமகள் 20,000க்கு பட்டு புடவை எடுத்து கட்டினாங்க. உடனே மாமியார், நேத்தி வந்த புள்ள 20,000க்கு பட்டு புடவையா, அப்ப மாமியார் நாங்க விட்டுருவோமா? உடனே 50,000க்கு காஞ்சிபுரம் போய் பட்டு புடவை எடுத்து கட்டிட்டு ஜிகி ஜிகின்னு மாமியார் கெத்தை நிரூபிச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் போச்சு, மருமக 3 மாசம் முழுகாம இருந்தாங்க. நேத்தி வந்த புள்ள, இதுக்கு மேல என்னத்த சொல்ல, போட்டி இருக்க வேண்டியதுதான். அந்த போட்டி வேற லெவல்ல போயிட்டு இருக்கு.